ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், நவம்பர் 17. எது இருந்தால் சேவை செய்வதற்கான ஊக்க உற்சாகம் வராது? ஏதாவது ஒரு அவகுணம். சிவ தந்தையின் கடமை என்ன? தூய்மை இழந்தவர்களை தூய்மையாக்குவது. லட்சுமி நாராயணர் சத்தியுக அதிபதி என்பதை எவ்வாறு மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள்? படத்தின் மீது புருஷோத்தம சங்கம யுகத்தில் என்ற வார்த்தையை எழுதியிருக்கும் போது அனைத்தையும் விட உத்தமமான குணம் எது? தூய்மை. இந்த சங்கமயுக சங்கமத்தில் எது ஆகிக் கொண்டிருக்கின்றது? ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? செல்வம் தானம் கொடுத்தால் குறையாது என மனிதர்கள் நினைக்கின்றார்கள். ஞானிகள் இரவு பகலாக தூக்கத்தை தியாகம் செய்து ஞான செல்வத்தை தானம் கொடுக்கிறார்கள். பாரதத்தில்தான் புது உலகம் ஸ்தாபனை ஆகிறது. ஆனாலும் கொஞ்சம் பழைய உலகமாவது இருக்கும் தானே? சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
என்னை நினைவு செய்தால் விகர்மம் விநாசமாகிவிடும் என்பதை உள்ளங்கையில் குறிப்பெடுத்து எழுதி வையுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.